நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக ஸ்லம் ஏரியா கிடையாது இது, வீடு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆ ஓகே, ஆ சாப்பிடுங்க. முட்டை வாங்கிட்டீங்களா? ஆ ஓகே ஓகே, ஆ நன்றிங்க. நீங்கள் போட்டு விட்ட பணத்தில் ஈஸ்டர் அன்னைக்கு என்ன பண்ணுறோம், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டே, வீடு இல்லாமல் இருக்கிற மக்களுக்கு பிரியாணி, அதான் வெஜிடபிள் பிரியாணி ப்ளஸ்ஸு தயிர் சாதம், சரி தயிர் பச்சடி, முட்டை, தண்ணி பாட்டிலு எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். பரவாயில்ல, க்யூவில் என்ன பண்ணுறாங்க, ஓரளவுக்கு வரிசையாக நிற்கிறாங்க, நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம யூத் பாய்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆட்டோ நல்லா இருக்குல்ல, நல்லா வசதியாக இருக்குது எடுத்து கொடுக்க. அவங்களதுல ஒரு தலைவர் இருக்கார் போல இருக்குது. அந்த தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தருக்கா வாங்கி வரிசையில் வாங்கன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய பேர் வாங்க வராமல் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இங்கே வாங்கிட்டு போய் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேற ஐயோ ரோட்டில் போகிறவங்கலாம் வராங்களா, நிறைய பேர் வந்துடுவாங்களோ. சரி பார்ப்போம், இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு நூற்றம்பது, ஆமாம் நூற்றம்பது கிட்ட பார்சல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நானும் என்ன பண்ணுறேன், அதில் ஒரு பார்சலை வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்பேடு பிரிட்ஜு, ரோகிணி தேட்ரு அதோ இருக்கு பாருங்க. ரோகிணி தேட்டருக்கு அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்தீங்க அப்படின்னா அந்த பாலம், பாலத்துக்கு கீழே வந்து, இல்லை அந்த சைடாக வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மாணிக்கம் ரோட்ல இருந்து அமிஞ்சிக்கரை ரோடு பூந்தமல்லி ஐ ரோடை பிடிச்சி வந்தீங்கன்னா அந்த அதோ அதோ நேராக இருக்குது பார்த்தீங்களா அந்த பாலம். அப்படி இல்லை வடபழனிலேருந்து வரீங்கன்னா இதோ இந்த பாலத்துக்கு அந்த சைடு வந்து அப்படியே யூட்டர்ன் போட்டு நம்ம மெட்ரோ ட்ரெயின் கோயம்பேடு மெட்ரோ ட்ரெயினுக்கு, கோயம்பேடுனா கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்டு மெட்ரோ ட்ரெயின் கிடையாது. இந்த சைடு உள்ள இன்னொரு அடுத்த மெட்ரோ, அது பேர் என்னமோ வருமே, அந்த மெட்ரோ பக்கத்தில் ரோகிணி தேட்ரு. ரோகிணி தேட்டர்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா, அடா வாங்கியாச்சா, ரோகிணி தேட்டர்லேருந்து லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்களும் என்ன பண்ணுங்க, நேரில் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா கோயம்பேடு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு வந்து இருந்துச்சு. கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெரிசலாக இருக்கும். ப்ளஸ் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக இந்த சைடு தான் வந்து ஏறுவோம். அப்போ இந்த மக்களை வந்து பார்த்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு துணிமணிகள் கொடுக்கறது, மளிகை சாமான் கொடுக்கறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து கேளாம்பச்சி, அது என்ன ஊரு, இந்த கேளாம்பாக்கம், கீழாம்பாக்கம் எல்லாம் கீழாம்பாக்கம், கிளாம்பாக்கமா, கிளாம்பாக்கம் வண்டலூர் தாண்டி போயிடுச்சு இல்லையா, நம்ம வெளியூர் போகிற பஸ்லாம். அதனால வந்து கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு எடுத்த பிறகு ப்ளஸ் ஆம்னி பஸ் ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்ல இருந்து வெளியூர்களுக்கு போயிருது. ஒரு சில பஸ்ஸுகள் வந்து சென்னை அவுட்டர் ரிங் ரோடு வழியா என்ன ஆயிருதுன்னா அப்படியே மாதவரம் அந்த ரூட்ல இருந்து அப்படியே போயிருது. சிட்டிக்குள்ள இப்போ எந்த பஸ்களும் வரதில்லை. அதனால இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஒரு உதவி பொருட்களுமே என்ன ஆகல, கிடைக்கிறது இல்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நான் சொல்ற லொக்கேஷன் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுங்க, ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம், பெரிய விஷயமே இல்லை. நீங்க வடபழனில இருந்து வரீங்கன்னா என்னப்பா
சொந்த ஊர்
அலமாதினா எந்த ஊரு?
சும்மா வேலை சும்மா இருக்கிறோம், ஜாட்டை அடிக்கிறாங்க.
சும்மாதான் இருக்கீங்க.
ஆ, அங்க வீ- வசதி இல்லை, அது இல்லை, இங்கே இருக்கிறாங்க. வீடு பால் விடுத, பால் விடுத.
வேலை போயிடுச்சா? மழையிலையா? பரவாயில்லப்பா, வேலை செய்யாம இருக்கீங்களா? நாங்கெல்லாம் கிடந்து. ஹலோ சரி
சாப்பாடு
ஆ சரி, சாப்பாடு வாங்கிட்டீங்களா? ஆ மக்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க பாருங்க வேலைலாம், ஏன்னா இவங்களுக்கு யாரும் வேலைலாம் கொடுக்க மாட்டாங்க. குளிக்காம கொள்ளாம என்ன பண்ணுவாங்க, அப்படியே இருப்பாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க லொக்கேஷன் புரியும்னு நினைக்கிறேன். ரோகிணி தேட்டரு Google மேப்ல போடுங்க, ரோகிணி தேட்டரு. ரோகிணி தேட்டர்ல இருந்து அப்படியே நடந்தே வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு நடந்தே வாங்க. அப்படி ரைட் ஹேண்ட் சைடு இந்த பாலத்துக்கு கீழே என்ன பண்ணுங்க, பார்சலாக எடுத்துட்டு வந்து அரிசி பருப்புலாம் எடுத்துட்டு வரீங்க அப்படின்னாலும் ஆனா மொச்சிருவாங்க, உங்களை புடுங்கி தள்ளிடுவாங்க. அதே மாதிரி பாருங்க, இப்போ ரோட்ல போறவங்க எல்லாம் வந்து நல்லா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, வாங்கிட்டு போறாங்க. சரி, அது ஒன்றும் பண்ண முடியாது. கழுத நானே என்ன பண்ணுவேன், இதே மாதிரி எங்கேயாச்சும் சோறு கொடுத்தா கை நீட்டி வாங்குவேன், சாப்பாடு தானே. அதுக்குள்ள காலி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாம் மூணு நாள் பார்சல்னு வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, வச்சு சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பாய், அந்த கோரைப்பாயெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ம் கோரைப்பாய், கொசு வலை, உங்க வீட்டுல இருக்கிற பழைய துணி, அந்த மாதிரி பொருட்கள்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணுங்க, கொடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கதான் என்ன பண்றாப்புல இருக்காப்புல. டேய், ஒரு ஆளுக்கு நான் வாங்க முடியாதுடா. இப்போ ஆ தனியா தாண்டா, இருடா பாப்போம், இது முடியட்டும் இரு. நான் ஜூஸ் அன்னைக்கு வாங்கி கொடுத்த மாதிரி மொத்தமா வரேன். ஜூஸ் கேட்டுக்கிட்டு இருக்கான் பாத்துங்க பையன். அவன் ஒருத்தனுக்குன்னு வாங்கி கொடுக்க முடியுமா? இப்போ போனேன்னா எல்லா பசங்களும் மொச்சிருவாங்க. அது ஜூஸ் என்ன பண்ணணும், நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வரும்போது அது ஒரு கேஸ் வாங்கிட்டு வந்து கேஸாக தான் வாங்கிட்டு வரணும். ஹோல்சேலில் என்ன பண்ணணும், ஒரு இரநூறு பாட்டில் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அங்கே சாப்பாடும் காலி ஆயிடுச்சு. ஆ ஓகே, செக்யூரிட்டிலாம் வந்திருக்காரு. எங்கே உள்ள செக்யூரிட்டி? நம்ம வேற வீடியோவில் காட்டுறோம், அவர் கம்பெனியில் அவருக்கு ஆப்பு வச்சு போட போறாங்க. யோ என்னையா போய் பாருங்க, அஞ்சாறு பார்சல் வாங்கிட்டு போறாரு. இதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம எந்த மக்களுக்கு கொடுக்க வரோம் அப்படின்னா, சரி அவங்களையும் தப்பு சொல்ல முடியாதுங்க. சார்லஸ் ஐயா நானே என்ன பண்ணுவேன், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எங்கேயாச்சும் சோறு போட்டியான்னா நானே வந்து முதலாவது ஆளா கை நீட்டி வாங்குவோம் பார்த்துக்கிடுங்க.
சரி, ஓகே. ம் சாப்பாடு முட்டை இருந்துச்சா? ஓகே, சரி, ஓகே, பாய். ஜூஸு ஜூஸுன்னு தான் கேட்டுக்கிட்டு கிடக்கான் பின்னாடி அந்த பையன். ஒருத்தருக்குன்னு ஜூஸ் வாங்க முடியாது. அடுத்த தடவை வரும்போது என்ன பண்றேன், நான் நாளைக்கு வரேன்டா. நாளைக்கு நான் மத்தியானம் மத்தியானம் நான் வரேன், சரியா? சரி, இப்ப ஜூஸ் வாங்கினா வேலைக்கு ஆகாது. ஏ காலி ஆயிடுச்சா? ஃபினிஷா? ஓகே. அரிசி பருப்பாம்மா அடுத்த தடவை வரும்போது.
சாப்பாடாக்கி சாப்பிடு.
சரிம்மா, அரிசி பருப்பு எடுத்துட்டு வரேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுத்தீங்கன்னா கூட வாங்கிப்பாங்க. நீங்க நிறைய பேர். ஆ எதுமா?
சமைக்கிறோம் எண்ணெய் கிண்ண பருப்பு கொடுக்குறோம்.
ஆ எண்ணெய் பருப்பு ஏதாவது இருந்தா என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஆ இவங்களுக்கு ரேஷன் கார்டு கார்டே கிடையாது, சரிங்களா? ஆ, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரேஷன் கடையில ஆ, ரேஷன் பொருள் வாங்க மாட்டீங்க. நீ போறீங்களா? நான் வரேன். ரேஷன் கடையில ரேஷன் வந்து வாங்க மாட்டீங்க, ஆனா கார்டு மட்டும் வச்சிருப்பீங்க. என்ன பண்ணுங்க, ரேஷன் பொருள் வாங்கி கூட இந்த மாதிரி வந்து இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு, ஆ சரி நான் வந்து உங்களுக்கு சரி ஆ நான் பேசிட்டு வரேன். ம் ரேஷன் கடையில ரேஷன் வாங்கி என்ன பண்ணுங்க, என்னோட லைனு கூட வாங்க, நம்ம வாலிப பையல்களை வச்சு கூட பேக் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா நீங்களே கூட வந்து கூட ரேஷன் அரிசி கூட கொடுங்க. ஆ ஆ இருறா நான் வரேன்டா, இரு இரு நான் போயிட்டு வரேன். அந்த அவங்கள அமுச்சு விட்டு ஆட்டோக்காருக்கு காசு கொடுக்கணும், ஆட்டோக்காருக்கு காசு கொடுத்துட்டு வரேன். ஆ அவருக்கு கொடுக்கணும். ஆ சரி நான் பாக்குறேன். ஆ ஆட்டோக்காரருக்கு காசு கொடுக்கணும், நான் கொடுத்துட்டு வரேன். இருப்பாங்க, கஷ்டப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஆ அதனால என்ன பண்ணுங்க, விட மாட்டான் போல இருக்கவன். ஜூஸ் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு கிளம்பு, இங்கேயே குடிச்சிட்டு போயிரு. ஆ அதாவதுங்க வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஏன் அப்டேட் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது மக்கள் எப்படி தெரியும்? மீடியாக்கள் காமிச்சாதான் தெரியும். இல்ல இந்த சைடு வரவங்க போறவங்க பார்த்துதான் என்ன பண்ணணும். அப்ப நாளைக்கு அடடே அன்னைக்கு அவன் சார்லஸ் பேசினானே போட்டிருந்தானே அந்த இடம், சரி இங்க நிப்பாட்டி என்ன பண்ணுவோம், ஒரு ஜூஸ் பாட்டில் பசங்களுக்கு வாங்கி கொடுப்போம் அந்த மாதிரி. அதுக்காக தான் என்ன பண்றோம், இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் எடுத்து போடுறோம் பாத்துக்கிடுங்க. நம்ம ஒருத்தர் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதனால கமாண்ட் போடுறவன் போடுவான், சரிங்களா? வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் திருச்சபை கட்டி அது மட்டும் என்ன பண்ணலாம், காஸ்ட்லி காரை வாங்கிட்டு மக்கள் கொடுக்குற காணிக்கையில, அதனால வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது. சரி, அதே மாதிரி இங்க வரவங்க ஒரு பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ஜூஸ் எதுவும் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க. நான் நிறைய அனுபவப்பட்டேன். நீங்க ரெண்டு பேருக்குன்னு வாங்க ஆரம்பிப்பீங்க, அங்க இருக்கிற அத்தனை பேரும் ஓடி வந்துருவாங்க. ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கும் வாங்கி கொடுங்க எங்களுக்கும் வாங்கி கொடுங்கம்பாங்க. இப்போ ஒரு ஒரு அக்கா வேற, ஒரு தங்கச்சி வேற, எங்களுக்கு என்ன பண்ணுங்க அரிசி வாங்கி கொடுங்க அரிசி வாங்கி கொடுங்கன்னு பின்னாடியே வந்தாங்க, ஓடி வந்துட்டேன்.
அவங்க ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குடும்பமே பத்து பேர் இருப்பாங்க, பத்து பேர்கிட்டயும் போய் சொல்லிடுவாங்க, ஏய் அரிசி வாங்கி கொடுக்குறாங்கன்னு பத்து பேர் வந்துருவாங்க. அதனால ஆஹ் நீங்க முதல்ல போகும்போதே பேக் பண்ணி பக்காவா என்ன பண்ணுங்க, எடி பக்காவா ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. போகும்போது உங்க செல்லு பர்ஸ் பர்ஸ் அவங்க முன்னாடி எடுத்துடாதீங்க, ஓப்பன் பண்ணிடாதீங்க. காசு கேட்பாங்க, அண்ணே பத்து ரூபாய் கொடுங்கண்ணா இருபது ரூபா கொடுங்கம்பாங்க. அவங்க முன்னாடி பர்ஸை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா பர்ஸ் எல்லாம் புடிங்கிட்டு போயிருவாங்க. அதனால பத்து ரூபாய் கொடுக்குறீங்க நூறு ரூபாய் கொடுக்குறீங்கன்னா முதல்ல சில்லறெல்லாம் மாத்தி எடுத்து என்ன பண்ணுங்க. ஒரு காமெடி ஒண்ணு வருமே, நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் சாப்பிடணும்னு கொடுத்து வச்சிருந்தா அங்கதான் கிடைக்கும். அதே மாதிரி அது அங்க அதுல ஒரு பார்சல் என்ன பண்ணிடலாம், முட்டை பிரியாணி சாப்பிடலாம்னு பிளான் போட்டேன். எனக்கு கிடைச்சது மோர் தான், ஒரு பார்சல் கூட மிச்சம் இல்லை. இனிமேல் வீட்டில் போய் தான் என்ன பண்ணணும். ஓகே பாய். பணம் போட்டு விட்டா இதுக்கு உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி.